ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பிரித்தெழுதுக, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி பயிற்சி வினாக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ வந்து வாங்க நம்ம டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் போயிடுவோம். ஃபஸ்ட்டு பிரித்தெழுதுக பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி பார்த்துக்கலாம். அதாவது நிலைமொழியோட ஈற்றெழுத்தும் வருமொழியோட முதலெழுத்தும் சேர்வது தான் புணர்ச்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்தது நிலைமொழியோட இறுதி எழுத்தும் உயிர் எழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உயிரீற்று புணர்ச்சின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிளில் இந்த ரெண்டு சிலை அழகை வந்து பிரிச்சிருக்காங்க, சிலை கூட்டல் அழகுன்னு. இதில் இந்த சிலையில் இருக்கக்கூடிய லை அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நிலைமொழியோட ஈற்று எழுத்துன்னு சொல்லுவாங்க. அப்போ அழகு அப்படிங்கிறது வருமொழி, வருமொழியோட முதல் எழுத்து ஆ. ஓகேங்களா? அப்போ இந்த லையை வந்து இல்லு கூட்டல் ஐன்னு பிரிப்பீங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிலைமொழியோட இறுதி எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா இல் கூட்டல் ஐ. ஸோ I தானே வந்து நமக்கு இறுதி எழுத்தாக இருக்குது இந்த லையை பிரித்தா, அதனால் இது உயிரெழுத்தாக இருக்குது. அப்போ நிலைமொழியோட இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி, உயிர் கூட்டல் ஈற்று. ஸோ உயிரெழுத்து ஈற்றாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த சிலை அழகை வந்து கொடுத்துருக்காங்க எக்ஸாம்பிளாக. அடுத்தது நிலைமொழியோட இறுதி எழுத்து ஒருவேளை மெய்யெழுத்தாக இருந்துச்சுன்னா அது மெய்யீற்று புணர்ச்சி எனப்படும். எடுத்துக்காட்டுக்கு மண் கூட்டல் அழகு மண் அழகுன்னு இருக்கு. இதுல மண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிலைமொழியோட ஈற்று எழுத்து இன் வந்து என்னவா இருக்கு, மெய்யெழுத்தா இருக்கு. அப்ப இன் மெய்யெழுத்துங்கிறனால நிலைமொழியோட ஈற்று எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய்யீற்று புணர்ச்சி. அடுத்தது பார்த்தீங்கன்னா வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் இது வந்து வருமொழி. ஸோ நிலைமொழியில் வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து கடைசியில் வந்தால் என்ன, மெய்யெழுத்து கடைசியில் வந்தால் என்னன்னு பார்த்தோம். உயிரெழுத்து வந்து கடைசியாக வந்தால் உயிரீற்று, மெய்யெழுத்து வந்து கடைசியாக வந்தால் மெய்யீற்று. அடுத்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வருமொழி. ஓகேங்களா? ஸோ வருமொழியில் முதல் எழுத்து ஒருவேளை உயிரெழுத்தாக வந்துருந்துச்சுன்னா அது உயிர் முதல்னு சொல்லுவோம். ஸோ பொன் கூட்டல் உண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிலைமொழியோட ஈற்று எழுத்து பார்த்தீங்கன்னா இன் இருக்குது. அப்போ நிலைமொழியோட ஈற்று எழுத்து கான்செப்டில் பார்க்கும்போது இது என்னவா இருக்கும், நிலைமொழியோட ஈற்று எழுத்து வந்து உயிரெழுத்தாக இருந்துச்சு, சாரி மெய்யெழுத்தாக இருந்துச்சுன்னா மெய்யீற்று புணர்ச்சின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல வருமொழியோட முதல் எழுத்து பார்க்க சொல்லியிருக்காங்க. இப்போ வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் முதல் புணர்ச்சி. அதுவே வருமொழியோட முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்துச்சுன்னா மெய் முதல் புணர்ச்சி. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க, சியை வந்து இச்சு கூட்டல் ஈன்னு பிரிப்போம். அப்போ முதல் எழுத்து இச்சுங்க வந்து மெய்யா இருக்கிறதுனால வந்து இது வருமொழியில மெய்யெழுத்து முதலாக இருக்கனால இது மெய் முதல் புணர்ச்சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊ அப்படிங்கிறது வருமொழியோட முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருக்கனால இது உயிர் முதல் புணர்ச்சி. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நிலைமொழிக்கு வரும், அடுத்த ரெண்டும் வருமொழிக்கு வரும். இது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரித்தெழுதுக வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து கான்செப்ட் புரியும். ஸோ பயிற்சி வினாக்கள் போகலாமா? ஸோ ஒன் ஃபிஃப்டி பயிற்சி வினாக்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க, நோட்ஸும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செந்தமிழ் இந்த சொல்லை வந்து பிரித்து எழுத கிடைப்பது. ஸோ நான் வந்து சொல் சொல்லிட்டு எப்படி பிரித்து எழுதியிருக்காங்கன்னு மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், ஏன்னா எல்லாமே ஒரே கொஷினாக இருக்குது. சரிங்களா? ஸோ எல்லாமே பிரித்து எழுதுக தான் வரும். இப்போ செந்தமிழ் அப்படின்னா செம்மை கூட்டல் தமிழ்.
மகிழ்ச்சி அடைந்தான், மகிழ்ச்சி கூட்டல் அடைந்தான். ஒளி எழுப்பி, ஒளி கூட்டல் எழுப்பி. படைத்தளபதின்னு இருக்கு. அப்ப படைத்தளபதி, இந்த நடுவுல இத்து வருது இக்கு வருது அப்படின்னா அதை பிரிக்கும் பொழுது அந்த இத்து இக்கெல்லாம் போயிடும். ஸோ படை கூட்டல் தளபதி சேர்த்து எழுதும் பொழுது ஒருவேளை அந்த படை கூட்டல் தளபதி கொடுத்து சேர்த்து எழுதுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த இத்து வந்து வரும். ஓகேவா? ஸோ படைத்தளபதி இந்த மாதிரி வந்து இக்கு வர இடத்துல இத்து வர இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணிட்டே வாங்க. அந்த இத்தோ இக்கோ வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு மீதி இருக்க வார்த்தை வந்து அப்படியே தான் வரும். ஸோ இது வந்து ஒரு ஹிண்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. படைத்தளபதி அப்படின்னா படை கூட்டல் தளபதி. அடுத்தது பூலோகம் எல்லாம். ஸோ படிக்கும் பொழுதே நல்லா அது எப்படி இருக்கோ அந்த மாதிரி படித்தாதான் பிரிக்கிறதுக்கு நமக்கு வரும். பூலோகம் எல்லாம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதை பூலோகம் கூட்டல் எல்லாம் அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இங்கே பாருங்க. ஸோ என்ன இருக்கு? வைத்திருந்தனர் அப்படின்னா என்னது? வைத்து கூட்டல் இருந்தனர். வீதி எங்கும், ஸோ வீதி கூட்டல் எங்கும். வகுப்பறை, ஸோ வகுப்பறைன்னு இருக்கு, பிரிச்சா வகுப்பு கூட்டல் அறை. ஸோ மண்ணை பிளந்து, ஸோ சொன்ன பார்த்தீங்களா இந்த இடத்துல வந்து இப்பு வந்திருக்கு. ஸோ மண்ணை கூட்டல் பிளந்து, மற்றதுல அப்படியே தான் இருக்கு, அந்த இப்பு மட்டும் போயிடும். தேன் அருவி அப்படின்னா தேன் கூட்டல் அருவி. புத்துணர்ச்சி, புதுமை கூட்டல் உணர்ச்சி. ஸோ இந்த மாதிரி இருக்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செந்தமிழ் எப்படி படித்தோம்? செம்மை கூட்டல் தமிழ் படித்தோமா? அதே மாதிரி புத்துணர்ச்சி, அது வந்து புதுமை கூட்டல் உணர்ச்சி. அடுத்தது தண்ணீர், இது வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ தண்ணீர் அப்படின்னா தன்மை கூட்டல் நீர். வேண்டும் என்று, வேண்டும் கூட்டல் என்று. மரங்கள் இடையே, மரங்கள் கூட்டல் இடையே. அடுத்தது அங்கும் இங்கும், ஸோ அங்கும் கூட்டல் இங்கும். உதவி தொகை, ஸோ இங்கே பாருங்க இத்து வந்திருக்கு, அப்ப உதவி கூட்டல் தொகை. இன் சொல் அப்படின்னா என்னது? இனிமை கூட்டல் சொல். விறகெல்லாம், விறகு கூட்டல் எல்லாம். வெண்புகை அப்படின்னா வெண்மையான புகைன்னு அர்த்தம், அப்ப வெண்மை கூட்டல் புகை. ஒன்றும் இல்லை, ஒன்றும் கூட்டல் இல்லை. மகிழ்ச்சியுடன், மகிழ்ச்சி கூட்டல் உடன். மரத்தூள், ஸோ மரம் கூட்டல் தூள். இந்த இடத்துல இந்த மரத்தூள் அப்படின்னா மர கூட்டல் தூள் தானே வந்திருக்கணும். அப்படின்னா இந்த மாதிரி இத்து வர இடத்துல சம்டைம்ஸ் இந்த இத்தோ இக்கோ இப்போ இல்லாமல் மற்றது அப்படியே வார்த்தை வந்து ஸ்ப்ளிட் ஆகி வரும். அது ஒரு கான்செப்ட். இன்னொன்று, இந்த இத்துக்கு பதிலாக அந்த ஒரு எழுத்துக்கு பதில் வந்து இன்னொரு எழுத்து வந்து தோன்றும். இது வந்து பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதியில் வந்து வரும். ஸோ அது வந்து நம்ம அந்த கான்செப்ட் பார்க்கும்போது பார்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு இடத்துல வந்து மாறும் பொழுது அந்த நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ஏன் இப்படி மாறுது அப்படிங்கிறத நம்ம தனியாக ஒரு வீடியோ வந்து இலக்கண விதி வந்து பார்க்கும்போது புணர்ச்சி விதியில் பார்ப்போம்ல. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா சொல்லிட்டே வரேன். ஓகேவா? இப்போ இந்த நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது வந்து இம்பார்ட்டன்ட். மரத்தூள் அப்படின்னா என்னது? மரம் கூட்டல் தூள். ஸோ இது இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மரத்தூள் அப்படின்னா என்னது? மரம் கூட்டல் தூள். இத்துக்கு பதிலாக ஏன் இம் வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அந்த இலக்கண விதி புணர்ச்சி விதி படிக்கும்போது சொல்கிறேன். மிதிப்பட்டு, மிதி கூட்டல் பட்டு.
அடுத்தது மழையாகுமே. ஸோ மழை கூட்டல் ஆகுமே. முத்து மாலை, முத்து கூட்டல் மாலை. உலகூட்டும், உலகு கூட்டல் ஊட்டும். அந்நாளும், அந்நாளும் அப்படின்னா எப்படி பிரிக்கணும்? ஆ கூட்டல் நாளும் பிரிக்கக்கூடாது, அந்த கூட்டல் நாளும் தான் அந்நாளும். ஆதி தமிழர் அப்படின்னா ஆதி கூட்டல் தமிழர். இந்த இடத்துல பாருங்க, இத்து வந்து போயிருச்சு, மீதி இருக்கிறதுல அப்படியே வந்திருக்கு. அந்த மரத்தூளுக்கு மட்டும் ஏன் வந்து இத்துக்கு மேலே இம் வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ தொலைக்காட்சி, இதையும் பாருங்க, தொலை கூட்டல் காட்சி, இக்கு வந்து போயிடுச்சு. பிறப்பெடுத்தேன், ஸோ பிறப்பு கூட்டல் எடுத்தேன். மறந்துன்னை, மறந்து கூட்டல் உன்னை. சிறப்படைந்தேன், சிறப்பு கூட்டல் அடைந்தேன். கரையோரம், கரை கூட்டல் ஓரம். அங்கெல்லாம், அங்கு கூட்டல் எல்லாம். சாலையோரம், சாலை கூட்டல் ஓரம். குருத்தோலை, குருத்து கூட்டல் ஓலை. இரண்டெடுத்து, இரண்டு கூட்டல் எடுத்து. பொங்கலிட்டு, பொங்கல் கூட்டல் இட்டு. சோளத்தட்டை, இந்த இடத்துல பாருங்க, மரத்தூள் மாதிரி சோளத்தட்டை எப்படி பிரிஞ்சிருக்கு? சோளம் கூட்டல் தட்டை அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த இத்து என்ன இருக்கு? இந்த இத்துக்கு பதிலாக தான் இந்த இடத்துல இம்மு வந்திருக்கு. சரிங்களா? அந்த மரத்தூள் மாதிரி. ஸோ இதுவும் வந்து முக்கியம். இது ஏன் இப்படி வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ சோளத்தட்டை எப்படி? சோளம் கூட்டல் தட்டை. அதாவது பிரித்தெழுத்துக்களை அந்த வார்த்தையை வந்து நீங்கள் பிரிச்சிங்கன்னா அதை படிக்கும்பொழுது ஒரு மீனிங்கை மாதிரி மீனிங்கை தரணும், அந்த மாதிரி தான் பிரிக்கணும். அதுதான் சரியான பிரித்தெழுதுக. ஓகேவா? இப்போ சோள கூட்டல் தட்டைன்னு பிரித்தா அது ஒரு மீனிங்கும் இருக்காது. சோளம் கூட்டல் தட்டை அப்படின்னா அது வந்து ஒரு பொருளை தருது அல்லவா? அந்த மாதிரி புரியிற மாதிரி தான் நம்ம சரியாக பிரிக்கணும். பிரிக்கும் பொழுது அதை படித்து பார்க்கும்போது மீனிங் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சரியாக பிரிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ மாட்டெரு, அதை நீங்கள் மா கூட்டல் எரோ இல்லை மா கூட்டல் டெரு, மாடு கூட்டல் இட்டெரு எப்படி பிரிச்சிருக்காங்களே, இந்த மாதிரி பிரிச்சுன்னு ஏதாவது மீனிங் இருக்கா? இல்லை. ஆனால் மாட்டெரு அப்படிங்கிறத மாடு கூட்டல் எரு அப்படின்னா ரெண்டு விதமான விலங்குகளை குறிக்க மாதிரி ஒரு மீனிங் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி பிரிச்சாதான் கரெக்டு. ஸோ மாட்டெருங்கிறது முக்கியம், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மாடு கூட்டல் எரு. யானை கொரு அப்படின்னா என்னது? யானைக்கு கூட்டல் ஒரு. நல்லா வாய் விட்டு வாய் விட்டு படிக்கணும், அப்போ தான் கரெக்டாக வந்து பிரித்து எழுதுக நமக்கு மார்க் வந்து மிஸ் ஆகாது. ஸோ எந்த அளவுக்கு வாய் விட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து எந்த வார்த்தை கொடுத்தாலும் ஈஸியாக வந்து இன்னும் ஸ்ப்ளிட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பழச்சாறு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தூள் சோளத்தட்டை மாதிரி தான். பாருங்கள், இந்த இச்சுக்கு பதிலாக என்ன வந்திருக்கு? இம்மு வந்து வந்திருக்கு. அது ஏன்னு வந்து பார்ப்போம். ஸோ இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பல்லாண்டு அப்படின்னா என்னது? பல கூட்டல் ஆண்டு. அடுத்தது செயலாக்கம் அப்படின்னு இருக்கு. இப்போ செயல் கூட்டல் ஆக்கம். பெரும்படை அப்படின்னா இது பெருமை கூட்டல் படை.
சாலை எங்கும், சாலை கூட்டல் எங்கும். சுண்டி இழுக்கும், சுண்டி கூட்டல் இழுக்கும். பெருவெள்ளம், பெருமை கூட்டல் வெள்ளம். தங்கி இருந்த, தங்கி கூட்டல் இருந்த. அமைந்துள்ளது, அமைந்து கூட்டல் உள்ளது. பெயரில்லாத, பெயர் கூட்டல் இல்லாத. பாய்ந்தோடும், பாய்ந்து கூட்டல் ஓடும். இன்சொல், இனிமை கூட்டல் சொல். வியனுலகம், வியன் கூட்டல் உலகம். அக்காட்டில், அந்த கூட்டல் காட்டில், ஆ கூட்டல் காட்டில் வராது. அப்ப அந்நாளும் பார்த்தோம்ல, அந்த கூட்டல் நாளும், அந்த மாதிரி அக்காட்டில் அப்படின்னா அந்த கூட்டல் காட்டில். என்னவாயிற்று, என்ன கூட்டல் ஆயிற்று. நிறையுடைமை, நிறை கூட்டல் உடைமை. அரசவை, அரசு கூட்டல் அவை. மண்ணுயிர், மண் கூட்டல் உயிர். மண்ணில் உள்ள, மண்ணில் கூட்டல் உள்ள. நிழற்படம், நிழல் கூட்டல் படம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து என்னவாயிருக்கு, இங்கே பார்த்தீங்கன்னா நிழல் இந்த இல் வந்திருக்கும். ஸோ இந்த இருக்கு பதிலாக ஏன் இந்த இல் வருது அப்படிங்கிறது ஒரு இலக்கணம் தான். ஸோ இலக்கண விதி நான் பார்க்கும் பொழுது அதெல்லாம் ஏன் வந்து அப்படி மாறுதுன்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போதைக்கு எப்படி வந்து வார்த்தையை பிரிக்கணும்னு பார்த்துக்கோங்க. நிழற்படம் அப்படின்னா என்னது? நிழல் கூட்டல் படம். ஸோ பெரிய ரா வரும் பொழுது உங்களுக்கு லட்டுக்கு வர லா தான் வந்து மாறுபடும். ஸோ எந்த எழுத்து வந்து எந்த எழுத்தாக மாறுதுங்கிறதும் முக்கியம். இதுக்கெல்லாம் இலக்கண விதி தனியாகவே இருக்குது. நற்பயன், இதில் நன்மை கூட்டல் பயன். அவ்வுருவம், ஸோ என்னது? அக்காட்டில் அந்நாளும், அப்போ அதே மாதிரி தான் அவ்வுருவம், அந்த கூட்டல் உருவம். நெடிதுயர்ந்து, நெடிது கூட்டல் உயர்ந்து. கும்மியடி, கும்மி கூட்டல் அடி. இப்போதெல்லாம், இப்போது கூட்டல் எல்லாம். நினைவகம், நினைவு கூட்டல் அகம். அவையஞ்சி, அவை கூட்டல் அஞ்சி. இந்நலம், இனிமை கூட்டல் நலம். நற்பண்பு, நன்மை கூட்டல் பண்பு. பனிச்சறுக்கு, இச்சு போயிடுச்சு, பனி கூட்டல் சறுக்கு. கனியிடை, கனி கூட்டல் இடை. கழையிடை, கழை கூட்டல் இடை. கழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் கேட்டாங்கன்னா மூங்கில்னு அர்த்தம். ஓகேவா? கழைக்கு மூங்கில் என்று பொருள். பிரித்தெழுதும் போது கழையிடைய கழை கூட்டல் இடை. எண்ணுயிர், எண் கூட்டல் உயிர். நற்றமிழ், நல்ல கூட்டல் தமிழ். ஸோ நற்றமிழ்னா என்னது? நல்ல கூட்டல் தமிழ்னு வரும். அதாவது நற்றமிழ் அப்படின்னா நன்மை கூட்டல் தமிழ்னு சம்டைம்ஸ் வந்து சில பேருக்கு குழப்பமா இருக்கும். பட் இந்த இடத்துல நமக்கு நற்றமிழ் வந்து நல்ல கூட்டல் தமிழ்னு கொடுத்துருக்காங்க. I think இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் தப்பாக தான் இருக்கும். நற்றமிழை வந்து நீங்கள் நன்மை கூட்டல் தமிழ் தான் பிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் டி வந்து கரெக்ட் தப்பு. ஸோ நற்றமிழை வந்து நீங்கள் நன்மை கூட்டல் தமிழ் பிரிக்கணும். ஸோ இந்த ஐ எழுபத்தி ஐந்தாவதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. ஓகேவா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செந்தமிழ் அப்படின்னா என்னது? செழுமை கூட்டல் தமிழ்.
செந்தமிழ் என்னது? செம்மை கூட்டல் தமிழ். இது ஃபஸ்ட்டே பார்த்தோம். செழுமை கூட்டல் தமிழ் அப்படிங்கிறது சம்டைம்ஸ் வரும். பட் இந்த இடத்துல ஆப்ஷன் வந்து நமக்கு செம்மை கூட்டல் தமிழ் கொடுத்துருக்காங்க. செழுந்தமிழ் கொடுத்தாங்கன்னா செழுமை கூட்டல் தமிழ் பிரிச்சுக்கலாம். பட் இங்கே செந்தமிழ் கொடுத்துருக்கனால நம்ம செம்மை கூட்டல் தமிழ்னே பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கவி அரங்கம், கவி கூட்டல் அரங்கம். தமிழ் இலக்கணம், தமிழ் கூட்டல் இலக்கணம். என்றெண்ணி, என்று கூட்டல் எண்ணி. காரணமாகின்றது, காரணம் கூட்டல் ஆகின்றது. பணம் என்றால், பணம் கூட்டல் என்றால். தொலைக்காட்சி, தொலை கூட்டல் காட்சி, இக்கு போயிடுச்சு. கருங்கடலே, கருமை கூட்டல் கடலே. மரப்பொந்து. ஸோ அந்த பார்த்தோம்ல மரத்தூள், அந்த மாதிரி இத்துக்கு மேலே இம் போட்டோமா, அதே மாதிரி பாருங்க மரப்பொந்து, இப்பு மட்டும் போயிடுச்சு. இப்புக்கு மேலே என்ன இருக்கு? இம்முன்னு ஒரு எழுத்து மாறி இருக்கு. ஸோ மரம் கூட்டல் பொந்து, மரத்தில் உள்ள ஒரு பொந்துன்னு அர்த்தம். அக்கறை அந்நாளும். ஓகேங்களா? அக்காட்டில் அந்த மாதிரி தான். அக்கறை அப்படின்னா என்னது? அந்த கூட்டல் கரை. நானூறு அப்படின்னா என்னது? நான்கு நூறு வந்து சேர்ந்தா நானூறு. ஸோ நான்கு கூட்டல் நூறு. மணி யோசை, மணி கூட்டல் ஓசை. தேனிசை, தேன் கூட்டல் இசை. அறிவியல் அறிஞர், அறிவியல் கூட்டல் அறிஞர். மணித்துளி, மணி கூட்டல் துளி. மரப்பலகை. ஸோ இப்போ வந்து இம்மா மாதிரி இருக்கு, மரம் கூட்டல் பலகை. நீராவி, நீர் கூட்டல் ஆவி. புவி ஈர்ப்பு, புவி கூட்டல் ஈர்ப்பு. பெருஞ்செல்வம், பெருமை கூட்டல் செல்வம். ஸோ பெருஞ்செல்வம் எப்படி வரும்? பெருமை கூட்டல் செல்வம். பண்புடைமை, பண்பு கூட்டல் உடைமை. இவ்விரண்டும் அப்படின்னா என்னது? இவை கூட்டல் இரண்டும். மக்கட்பண்பு. ஸோ இந்த இடத்துல இட்டு வந்து அங்கே பார்த்தோம்ல, அந்த பெரிய ரா வந்து இல்லா மாறிச்சுன்னு சொன்ன லட்டுக்கு வர இல்லா. இந்த இடத்துல மக்கட்பண்புல இந்த இட்டு வந்து பார்த்தீங்கன்னா இல்லா மாறுது. ஓகேங்களா? இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எந்த எழுத்து எப்படி மாறுதுன்னு. ஸோ நம்ம அது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இலக்கணம் பார்க்கும்பொழுது ஏன் மாறுதுன்னு பார்த்துக்குவோம். இப்போதைக்கு மக்கட்பண்பு இந்த இட்டு வந்து என்னவா மாறுது? இல்லா மாறுது. ஸோ மக்கள் கூட்டல் பண்பு. மற்போர். இந்த இடத்துல இப்ப நான் சொன்னேன் பெரிய ரா பார்த்தோம்ல, அந்த இடத்துல நற்றமிழ் பிரிக்கும்போது நல்ல அதாவது அந்த வேற ஏதோ ஒரு சொல் வந்து பார்த்தோம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லா வந்து மாறி இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த இடத்துல மற்போர் அப்படிங்கிறது இந்த பெரியரா வந்து பார்த்தீங்கன்னா லட்டு குறை இல்லா மாறுது. ஸோ மல் கூட்டல் போர். அடுத்தது தனக்கென்று, தனக்கு கூட்டல் என்று. கொடை திறம் அப்படின்னு என்னது? கொடை கூட்டல் திறம். காலாட்படை. இந்த காலாட்படை அப்படிங்கும்போது கால் கூட்டல் ஆள் கூட்டல் படை. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலாட்படை அப்படின்னா கால் கூட்டல் ஆள் கூட்டல் படை. நலன் எல்லாம், நலன் கூட்டல் எல்லாம். நிறைந்தரம் அப்படின்னா என்னது? நிறைந்த கூட்டல் அறம்.
விளம்பரத்தாள்கள். ஸோ விளம்பரத்தாள்கள், அந்த இத்து வந்து என்ன இம்மா மாறி இருக்கு. ஸோ விளம்பரத்தாள்கள்னா விளம்பரம் கூட்டல் தாள்கள். அழைப்பிதழ், அழைப்பு கூட்டல் இதழ். விதை திருவிழா, இத்து வந்து போயிடுச்சு, மீதி இருக்க வார்த்தையில அப்படியே வருது. விதை கூட்டல் திருவிழா. பொற்காசு. ஸோ இந்த இடத்துல இந்த பெரிய ராக்கு பதிலாக இல்லு வராமல் ஏன் வந்து ரெண்டு சுழி இன் வந்திருக்குன்னு இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் இலக்கணம். ஸோ பெரியரா வந்து இல்லா மாறுறதை பார்த்தோம். இங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா? அதாவது மற்போரில் வந்து பார்த்தீங்கன்னா லட்டு குறை இல்லா மாறுச்சு. இந்த இடத்துல மக்கட் பண்புல இட்டு வந்து இந்த இல்லா மாறுச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல பொற்காசு இந்த இருக்கு பதிலாக இந்த இடத்துல இன் மாறி இருக்குது. இதெல்லாம் இலக்கண விதி. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து இலக்கண விதி பார்க்கும்போது நான் ஏன் இதில் இப்படி மாறுதுன்னு சொல்கிறேன். ஸோ பொற்காசு எப்படி? பொன் கூட்டல் காசு. கொடைத்திறம், கொடை கூட்டல் திறம். வளமதை, வளம் கூட்டல் அதை. அறநெறி, அறம் கூட்டல் நெறி. ஸோ வளம் அதை அப்படின்னா வள கூட்டல் மதன்னு பிரிச்சிங்கன்னா அது எந்த ஒரு மீனிங்கும் இல்லாதனால வளம் கூட்டல் அதை, வளமான அதை அப்படிங்கிற மாதிரி பொருள் தருதில்ல. ஸோ பொருள் தர மாதிரி தான் பிரிக்கணும். ஸோ வளம் அதை அப்படின்னா வளம் கூட்டல் அதை. அதே மாதிரி அறநெறி அப்படின்னா அறம் கூட்டல் நெறி அப்படின்னு தான் பிரிக்கணும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து பாருங்க. கல்வன் அல்லன், கல்வன் கூட்டல் அல்லன். செங்கோல், செம்மை கூட்டல் கோல். சொல்லாடல், சொல் கூட்டல் ஆடல். பொழுதாற்றும், பொழுது கூட்டல் ஆற்றும். பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. அமுதென்று, அமுது கூட்டல் என்று. செம்பயிர், செம்மையான பயிர். ஸோ செம்மை கூட்டல் பயிர். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். ஸோ இது வந்து நம்ம மூணாவது தடவை வந்து பார்க்குறோம். பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். இடப்புறம், இடது கூட்டல் புறம். சீரிழமை, சீர் கூட்டல் இளமைன்னு பிரிக்கலாம், சீர்மை கூட்டல் இளமைன்னு பிரிக்கலாம், ரெண்டுமே கரெக்டு தான். ஸோ இங்கே வந்து சீர்கூட்டல் இளமைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சீரிழமை என்ற சொல்லை எப்படி பிரிக்கலாம்னா சீர்கூட்டல் இளமை. வெண்குடைனா வெண்மையான குடை. ஸோ வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு, இந்த இடத்துல பாருங்க, இந்த பெரியரா வந்து அந்த பொற்காசு பார்த்தோம்ல, அது பொன் கூட்டல் காசுன்னு. அதே மாதிரி இந்த இடத்துல பொற்கோட்டு, பெரிய இரு வந்து ரெண்டு சுழியெல்லாம் மாறுது, பொன் கூட்டல் கோட்டு. நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள், வேதி கூட்டல் உரங்கள். கண்டறி, கண்டு கூட்டல் ஹரி. ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற. ஆழக்கடல், இந்த இடத்துல இக்கு வந்து இம்மா மாறுது. ஓகேங்களா? ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி அப்படின்னா என்னது? விண் கூட்டல் வெளி. நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் என்னது? அவ்வுருவம் அப்படின்னா அந்த கூட்ட உருவம் பிரிப்போல, பட் இந்த இடத்துல ஆப்ஷன் அந்த கூட்ட உருவம் இல்லை, அதனால ஆ கூட்டல் உருவம்.
இடமெல்லாம், இடம் கூட்டல் எல்லாம். மாசற, மாசு கூட்டல் அற. கைப்பொருள், கை கூட்டல் பொருள், இப்பு போயிடுச்சு. பசி இன்றி, பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. நன்றியறிதல், நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை, பொறை கூட்டல் உடைமை. நூற்றி நாற்பது கொஷின் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ லாஸ்ட் இருக்க டென் கொஷின்ஸ் வந்து பாருங்கள். பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. போகி பண்டிகை, இப்போ போயிடுச்சு, போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை, பொருள் கூட்டல் உடைமை. கல் எடுத்து, கல் கூட்டல் எடுத்து. நானிலம் அப்படின்னா நான்கு நிலங்களை தான் நம்ம நானிலம் சொல்லுவோம். ஸோ நான்கு கூட்டல் நிலம். கதிர்ச்சுடர், இச்சு போயிடுச்சு, கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி, மூச்சை அடக்கி. ஸோ மூச்சு கூட்டல் அடக்கி. மின் மின் அணு, மின் கூட்டல் அணு. விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்னென்னு பார்த்துருக்கோம் அப்படின்னா, புணர்ச்சினா என்னென்னு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் உயிரீற்று புணர்ச்சினா என்ன, மெய்யீற்று புணர்ச்சினா என்ன, உயிர் முதல் புணர்ச்சினா என்ன, மெய் முதல் புணர்ச்சினா என்ன, அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி பயிற்சி வினாக்கள் நம்ம பிரித்தெழுதுல வந்து இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இது கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அந்த மரத்தூள், பொற்காசு, நற்றமிழ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து அந்த எழுத்துக்கு பதிலாக வேறு எழுத்து மாறுது அப்படிங்கிற இலக்கணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் தனியாக ஒரு இலக்கண விதி வீடியோவே போடுவேன். ஸோ அப்போ சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். இப்போதைக்கு ஒரு வார்த்தையை வந்து எப்படி வந்து பொருள் தர வகையில் பிரிக்கணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் போட்டிருக்க எல்லா வார்த்தைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு படிங்க. ஸோ நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Thank you, bye bye all my aspirants and viewers, subscribers. Thank you, bye bye.